வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் பதிமூன்று. ஒரு அதிகாரப்பூர்வ முத்திரை. ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரைக்கோலுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். வெளிப்படுத்தல் ஏழு இரண்டு. கிளார்க் டபிள்யூ பிரையன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஒரு பத்திரிகை துவங்கினார். நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் விளம்பரம் படுத்தின தவறுகளுக்கு எதிராக அதில் பிரச்சாரம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் அது இல்லத்தரசிகள் சந்திக்கிற பிரச்சனைகளை ஆய்வு செய்வதற்காக நல்ல வீட்டு பராமரிப்பு பரிசோதனை நிலையத்தை உருவாக்கியது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது டிசம்பரில் இருபத்தி ஓரு தயாரிப்புகளின் அங்கீகார பட்டியலை வெளியிட்டது. இப்போது பிரபலமாக உள்ள நல்ல வீட்டு பராமரிப்பு அங்கீகார முத்திரையும் அப்போது உருவானது. தேவனுக்கும் முத்திரை உண்டு. அது அவரது மக்களை அடையாளம் காண உதவுகிற அடையாளம். தேவனிடமும் ஓர் அங்கீகார முத்திரை இருக்கிறது. அது உடலில் போடப்படுகிற முத்திரை அல்ல, மாறாக அவருடைய மக்களை அடையாளம் காணும்படிக்கு கொடுக்கப்படுகிற கண்ணுக்கு தெரியாத அடையாளமாகும். ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த இலட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன் என்று யோவான் எழுதுகிறார். வெளிப்படுத்தல் பதினான்கு ஒன்று. தேவன் மீது மெய்ப்பற்றுடன் இருப்பதை எந்த அடையாளம் வெளிப்படுத்துகிறது? பத்து கட்டளைகளில் மைய பகுதியில் உள்ள ஓய்வு நாள்தான் தேவனுடைய முத்திரையாக செயல்படுகிறது. அந்த முத்திரையின் உரிமையாளர் பெயரும் தேவனாகிய கர்த்தர், அவரது பதவியும் சிருஷ்டிகர், அதிகார வரம்பையும் பூமியும் சமுத்திரமும் அவைகளிலுள்ள எல்லாம். ஓய்வு நாள் கற்பனை பேசுகிறது. யாத்திராகமம் இருபது பத்து பதினொன்று. இறுதி போராட்டமானது மனிதர்கள் யார் மீது மெய்ப்பற்று வைக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும். மிருகத்தின் மீது மெய்ப்பற்று வைப்பதை மிருகத்தின் முத்திரை என்று வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினாறு குறிப்பிடுகிறது. தேவனுடைய அங்கீகார முத்திரையை பெறுபவர்கள் பதினான்காம் அதிகாரத்தின் கடைசி பகுதியில் தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். வசனம் பனிரெண்டு. செயலில் காட்டுங்கள். உங்கள் வீட்டு பொருட்கள் சிலவற்றை எடுத்து அதில் அங்கீகார முத்திரை ஏதாவது இருக்கிறதா வென பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் ஆறு இருபத்தி ஏழு, எபேசியர் நான்கு முப்பது, இரண்டு தீமோத்தேயு இரண்டு பத்தொன்பது வசனங்கள். ஆமேன்.